இது Thagaval Thuli விடுகதை பகுதி 44. ஒரு குளத்துல ஒரு தட்டு நனையாம கிடக்குது, மூழ்கவும் இல்லை. அது என்ன? நில ஒளி. ஒரு சிமிழில் 3 பெண்கள். அது என்ன? ஆமணக்கு கொட்டை. ஒரு சான் கட்டைக்கு அரைச்சான் மூடி. அது என்ன? பேனா. ஒரு பிள்ளையை பெற்றதும் அதன் தாய் இறந்து போவாள். யார் இவள்? வாழை. ஒரு பக்கம் பல் கொண்டு ஒன்றை இரண்டாக்கும். இது என்ன? ரம்பம்.